வணக்கம், என் பேர் ராணி. என்னோடய வயசு இப்போ 70. நான் இப்போ நடந்து முடிஞ்ச +2 எக்ஸாமினேஷனில் 346 மார்க் வாங்கியிருக்கேன். அக்கௌண்டன்சியில் +2 எழுதினேன். இதுக்கு முன்னாடி 1972, 73இல் நான் 11th standard எழுதினேன்.
கோவையில் 70 வயது மூதாட்டி 346 மதிப்பெண்கள் பெற்று நடந்து முடிந்த +2 தேர்வில் தேர்ச்சி பெற்று அசத்தியுள்ளார். கோவை காளிங்கநாயக்கன் பாளையம் பகுதியில் உள்ள குடியிருப்பில் தனியாக வசித்து வருகிறார். 1972, 73 காலகட்டத்தில் SSLC படித்த ராணி அப்போது அவரது ஊரில் கல்லூரி இல்லாததால் மேற்கொண்டு படிக்க முடியவில்லை எனவும் அதன் பிறகு தட்டச்சு கற்றுக்கொண்டு படிப்பை நிறுத்திக் கொண்டார். 50 ஆண்டுகளுக்கு மேலாக தனது கணவன், மகன், மகள், பேரல்கள், பேரன்கள் என தனது குடும்பத்திற்காகவே நேரத்தை ஒதுக்கிய ராணிக்கு கடந்த 4 ஆண்டுகளுக்கு பேரன்கள் வரை அனைவரும் பெரியவர்களாகிவிட்டதன் காரணமாக நேரம் கிடைத்துள்ளதாகவும் அதனால் தனக்கு படிக்க விருப்பம் ஏற்பட்டதாகவும் கூறுகிறார். மேலும் ஹைதராபாத், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் மறுக்கப்பட்ட நிலையில் கோவையில் கல்வித்துறையை அணுகி கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் கட்டணம் செலுத்தி 4 நாட்களில் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றதாகவும் 1972 காலகட்டங்களில் படிக்கும் போது இருந்ததை விட தற்போது பாடத்திட்டம் மற்றும் தேர்வுகள் எளிமையாக உள்ளது என தெரிவித்தார். அது மட்டுமின்றி நேரம் கிடைக்கும் போது புத்தகம் படிப்பது, யோகா, தனது வேலைகளை தானே செய்து கொண்டு யோகா மற்றும் நூலகத்திலிருந்து புத்தகத்தை எடுத்து வந்து படிப்பதுதான் தன்னோட வழக்கம். இளம் வயது மாணவருடன் இணைந்து தேர்வு எழுதுவது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் முன்பு தான் தனது மகன் மற்றும் மகளுக்கு பள்ளி கட்டணம் செலுத்தி படிக்க வைத்தேன். தற்போது தனது மகள் தன்னை மருத்துவம் படிக்க வைக்க விரும்புவதாகவும் தனது மகன் தேர்வுக்கு அழைத்து சென்று விடுவது, பேனா வாங்கி கொடுத்தது உள்ளிட்ட அனைத்தும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தான் அவர்களை பள்ளிக்கு சென்றது போல் பார்த்து அவர்கள் தன்னை தேர்வு எழுத அழைத்து சென்றது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் தனக்கு தானே தான் உதவி என கூறும் ராணி தனது உடல் நலன் மற்றும் கல்வி ஆகியவற்றுக்கு தனக்கு உதவி செய்வது இயற்கைதான் எனவும் கூறும் ராணி சட்டம் படிக்க விரும்புவதாகவும் மதிப்பெண்கள் குறைந்துள்ளதால் சென்னையில் யோகா பட்டப்படிப்பு படிக்க விரும்புவதாகவும் ராணி தெரிவித்தார்.